Hi hello guys, Vijay டிவியில் கிழக்கு வாசல் அப்படின்ற ஒரு serial வந்து பார்த்திங்கன்னா இப்போ நிறைவு பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த serial ரொம்ப ஹைலைட் அப்படின்னு சொன்னோன்னா நம்மளுடைய தளபதி விஜயோட அப்பாவும் நடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயம் தான் இங்கே ஒரு ஹைலைட்டு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலை முடிக்கிற காலகட்டத்தில் ஒரு மாதமாக இந்த சீரியலோட ஆக்டர் ரேஷ்மா வந்து பார்த்திங்கன்னா இவங்க ஷூட்டிங்கே வரலையா. இதுக்கான காரணம் என்னன்றதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த serial ஆரம்பிச்சது வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட் டேஸ் அப்படின்னு சொல்லாமல் ஒரு கொஞ்சம் காலமாக தான் இந்த serial ஓடிட்டே இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலை இப்போ முடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாரும் பெருசாக பார்க்கல. டிஆர்பி என்ற விஷயத்துலையும் இந்த ஒரு serial வந்து பார்த்திங்கன்னா வரல. காரணம் கதை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்லோ அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அதனால் இந்த சீரியலை இப்போ க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயத்தை ஒரு அப்டேட்டாக வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலில் விஜயோட அப்பா இருக்கார் இல்லைங்களா, ஸோ அவர் நடிச்சிட்டு இருந்தார். அவருக்கும் நடுவில் கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ரீஜாயின் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ப்ராசஸில் தான் இந்த serial போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இதில் இருக்கக்கூடிய கதைக்களங்கள் ஸ்ட்ராங்காக இல்லாத ஒரு காரணத்துக்காக வந்து பார்த்திங்கன்னா இந்த serial இப்போ என் பண்ண போகிறாங்க, என் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த சீரியலோடைய ஹீரோயின் தான் ரேஷ்மா. ஸோ இவங்க தான் லீட் ரோலில் வந்து நடிச்சிருந்தாங்க. இவங்க ஒரு மாதமாக இந்த ஒரு சீரியலோடைய ஷூட்க்கு வரவே இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால தான் என்னால் இந்த serial வந்து கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு மீதி இருக்கக்கூடிய என்ஜிஏ பார்க்கும் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஸோ கடைசி ஒரு சில ஒரு மாதங்கள், அதாவது 30 நாள் ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கூட இருக்கக்கூடிய சைட் கோஆர்டர் ஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணி நடிச்சிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலோட ஹீரோவை ஹீரோயின் கூட சேர்த்து வைக்காமல் அவங்க கூட இருக்கக்கூடிய கோ ஆக்டர்ஸ் கூட சேர்த்து வச்சு இந்த நாடகத்தை முடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுனாகவும் போயிருக்கு. கடைசி காலகட்டத்தில் ஹீரோயினுக்கும் உடம்பு சரியாமல் ஒரு சூழ்நிலை வந்ததால் இந்த நாடகத்தை முடிச்சிட்டாங்க அப்படின்றாங்க. பட் இருந்தாலும் ரேஷ்மா இதே விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீரியலுக்கு முன்னாடி ஆகட்டும் இல்லை இந்த serial நடந்துச்சிட்டு இருக்கும்போதே இருக்கட்டும் பார்த்தீங்கன்னா அவங்க டான்ஸ் ஷோலையுமே வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருப்பாங்க. அதுவும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் இதுதான் உண்மையான காரணம். அவங்க சொல்லக்கூடியது வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால இந்த சீரியலை என்னால் கண்டினியூ பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. பட் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. பட் சீரியலும் கொஞ்சம் மந்தமாக தான் போயிருக்கு. அதனால தான் முடிஞ்ச வரைக்கும் இந்த கதையை எப்படியாச்சும் முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கூட இருக்கக்கூடிய கோ ஆர்டிஸ்ட்டை வச்சு வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரியலை ஹீரோயினை கடைசி நிமிஷத்தில் ஆக்கி இந்த நாடகத்தை முடிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டிஆர்பி இல்லை, ஹீரோயினுக்கும் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் இருந்தாலும் ரேஷ்மா என்ன சொல்கிறாங்கன்னா, கொஞ்சம் நாட்கள் இந்த serial நான் நடிச்சிருந்தாலும் இந்த சீரியலில் இருக்கக்கூடிய க்ரூ மெம்பர்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்பவே அட்டாச் ஆகிட்டேன். பட் இந்த ஃபீல் வந்து மறுபடியும் எப்போ எனக்கு கிடைக்கும் தெரியல. பட் கூடிய சீக்கிரத்தில் வேறு ஒரு சீரியலை என்ன நீங்கள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட்டும் கொடுத்துருக்காங்க சோஷியல் மீடியாக்கள் அப்படின்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் வரப்போகிற நாட்கள் என்ன மாதிரி சீரியலை சூஸ் பண்ணி நடிக்க போகிறாங்க, ஸோ என்னென்ன serial இவங்க நம்ம பார்க்கலான்ற விஷயத்தை வேறு ஒரு வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் கொடுக்குறேன்.